சுண்டைக்காலாம் யாராவது சாப்பிடுவாங்களான்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு அடிக்கடி உங்களை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இப்போ சுண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பஞ்ச் கொடுத்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதனோட கலர் மாறதுக்கு முன்னாடி எடுத்துடுங்க. இப்போ கடாயில் ஆயில், நல்லெண்ணெய் சேர்த்து வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே தேவையான அளவு உப்பு, நல்லா பழுத்த தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குக் ஆனதுமே இது கூடவே குழம்பு மசால் தூள், வரமிளகாய் தூள், பெப்பர் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசம் போனதும் லெமன் சைஸ்க்கு இருக்கிற புளியில் புளிக்கரைசல் செஞ்சு அதை சேர்த்துக்கோங்க. இது கொதி வந்ததுமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சுண்டக்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காவும் சீரகமும் சேர்த்து அரைச்சி இந்த குழம்புல மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். கல்யாண வீட்டு குழம்பே தோற்று போயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.